ஹாய் காய்ஸ், காலைல ஒம்பது மணிக்கு வேலை ஆரம்பிச்சேன். அதாவது உங்கள்கிட்ட லைவ் போட்டுட்டு பாத்திரம் கழுவி இந்த இதெல்லாம் ஒட்டரை அடித்து கூட்டி கழுவுறதை நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சேன். என்னென்னா சாப்பாடு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து காலிஃப்ளவர் போட்டு வைக்கல, ஏன்னா நான் கோயிலுக்கு போகிறனால வேஸ்ட் ஆகிடும். அதனால் எனக்கு ஒரு ஆளுக்கு மட்டும் அப்படிங்கிறனால காரமே இல்லாமல் அப்படியே சத சத சதன்னு அப்படியே சாப்பாட்டில் போட்டு பரட்டி சாப்பிட்டாலும் சரி, இல்லை தொட்டுக்கிட்டாலும் சரி, அதனால் வந்து காளானை மட்டும் போட்டு இப்படி பரட்டி அது தனியாக வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீரை, பாசிப்பருப்பு, வெங்காயம், நாலு வரமிளகா, சீரகம், உப்பு எல்லாம் போட்டு நல்லா குக்கரில் வேக விட்டு நல்லா மத்து போட்டு கடைஞ்சி மசிச்சு அதை வந்து தாளித்து நான் வந்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து மூடி வச்சுருவோம். அதுக்கப்புறம் மிச்சம் மிசாரி இருந்த பாத்திரம் எல்லாமே கழுவி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூழ், எங்கள் வீட்டு ரோட்டு மேலேயே விற்கிது கூழ். அது பாருங்க இருக்கு, அடிக்கடி ஒரு முடக்கு குடிச்சிக்கிறதுக்கு, ஏன்னா பசிதாங்கள. பழைய சோறு வேற பாருங்க எவ்வளோ கிடக்குது அப்படின்ட்டு. சரி இதெல்லாம் இருக்கட்டும், ஏன்னா எப்படி இருந்தாலும் பப்புக்கு சோறு வேணும்ல. அப்புறம் பாருங்க கூழுக்கு சைடிஸ். ஓகே, அதனால் இதெல்லாமே அப்படியே இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கும் மெயின், அதனால வந்து இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா உள்ளே போனவங்க திரும்பி வந்துட்டானே அப்படின்ட்டா. இருங்க ஒரு நிமிஷம் வர்றேன், இருங்க இருங்க வந்துடாதீங்க. ஒன்றும் இல்லை, என்னோட உள்ளாடையெல்லாம் அங்கே கசகசன்னு அடிச்சு வாங்க. அடுத்து எங்கள் பெட்ரூம். ஏன்னா உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சது வந்து என்னோட பெட்ரூம் இல்லையா? பாருங்க எங்கள் பெட்ரூமு பூரா நீட்டாக அடுக்கி வச்சு எல்லாம் ஒரு அளவு வச்சுருக்கையா. எனக்கு அது அப்படியே கொஞ்சம் மயக்கமாக வருது, அதனால சரி ஓகே பெட்ரூம் வந்து பார்த்தாச்சா, சரி வாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு இடம். அக்கா இந்த இடத்த நீங்கள் மட்டும் எப்படிக்கா அப்படின்ட்டு அப்படியே சாமி படத்தை பாருங்க. காலையிலேயே சாமி படம் எல்லாம் தொடர்ச்சி எல்லா பட்டையெல்லாம் போட்டு விளக்கெல்லாம் விளக்கி மஞ்சள் குங்குமம் எல்லாமே ரெடி பண்ணி நீட்டாக வச்சுட்டே பாருங்க. எப்படி இருக்குது எங்கள் சாமி அறைன்னு சொல்லுங்கள். நான் எதுவும் பண்ணலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாசலில் ஏற்றக்கூடிய தீபத்தோட விளக்கு இது எங்கே வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார்பட்டியில் வாங்கினேன். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க, குட்டியாக. இதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சாச்சு. இது என்னக்கா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இது வந்து கண்டிஸ்டிக்காக வைக்கக்கூடியது. இதில் பார்த்தீங்கன்னா உள்ள மஞ்சத்தூள், ஒரு எலும்புச்சம்பழம், கல் உப்பு போட்டிருப்பேன், தெரியாது கல் உப்பு. இது மேலே என்னக்கா வெள்ளையா மிதக்குது அப்படின்னு நினைப்பீங்க. பச்சை கற்பூரத்தை நான் நுணுக்கி தூள் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இதை வந்து எங்கே வைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படியே வாசலில் வைக்கணும். வாங்க எங்கள் வீட்டில் எங்கே பாருங்கள், மஞ்சள் விபூதி குங்குமம் வைக்கிற தட்டு கூட நான் இப்படி தான் வச்சுருப்பேன். நான் எப்போவுமே இப்படி தாங்க இருப்பேன். நானாக சோம்பேறி பட்டு அப்படியே விட்டா விட்டா தான். வாங்க இதை அப்படியே தலைவாசலில் வைக்கணும். வீடெல்லாம் பாருங்கள் நீட்டாக தொடச்சிட்டேன். பல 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 பலன்னு தொடச்சி வாசலெல்லாம் தொடச்சி அப்படியே வச்சுருக்கேன். இதை எங்கே வைக்கணும்னா யார் வந்தாலும் அவங்க பார்வையில் வந்து தெரிகிற மாதிரி இப்படி வைக்கணும்.
ஓகேவா? இது அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை வரைக்கும் இப்படியே தான் இருக்கும். எங்கள் மணி பிளான்ட் நிறைய பேர் கேட்டீங்க. எங்கே பாருங்க, குட்டியாக இருந்த மணி பிளான்ட் எவ்வளோ சூப்பராக இது எந்த அளவுக்கு வளருதோ, சீரியஸாகவே சொல்கிறேங்க, நீங்கள் நம்புறீங்களோ இல்லையா எனக்கு தெரியாது. இது எந்த அளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து செல்வம் செழிப்பு பணம் காசு இது எல்லாமே செழிக்கும் அப்படிம்பாங்க. ஏன்னா எனக்கு மணி பிளான்ட்டுக்கு ராசியே கிடையாது. ஆனால் இந்த வாட்டி இந்த வீட்டுக்கு வந்து தான் அது நல்லா வளர்ந்துருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாசல்லாம் நீட்டாக வச்சிருக்கேன். இப்போ நான் அடுத்து என்ன பண்ணுறேன் அப்படின்னு காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த மூலையில் வந்து நான் எப்போவுமே வாசல் தீபம் ஏற்றுவேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நம்ம விளக்கு வைக்கிற இடத்துல இப்படி ரவுண்டாக மஞ்சள் வந்து தடவிக்கலாம். நீங்கள் மஞ்சளும் குங்குமமும் நிறைய யூஸ் பண்ணணும். என்னடா அக்கா குளிக்கவே இல்லைன்னு நினைக்காதீங்க, நேற்றே குளிச்சு அதெல்லாம் சுத்த ஒத்தமாக இருக்கேன். இனி நான் எல்லாமே முடிச்சுட்டு நான் வந்து சுத்தம் பண்ணுவேன். இப்போ நான் எங்கே கிளம்பிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மடப்புரம். மடப்புரம் வந்து நான் போகிறேன். மடப்புரம் போகிறேன்னு தான் சொன்னேன் ஒரு ஆள்கிட்ட. ஆடு தெரிச்சு எங்கே ஓடுச்சுன்னே தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கை கழுவிக்கிறதுக்கு இந்த மாதிரி டப்பா வச்சுக்குவேன். அப்புறம் வந்து கொஞ்சமாக குங்குமம். இதில் வந்து ஆறு மணிக்கு மேலே தான் நான் விளக்கு ஏற்றுவேன். அந்த குட்டி விளக்கு இருக்கு இல்லையா, அந்த விளக்கு வைப்பேன். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை செய்கிறேன், நீங்களும் இந்த மாதிரி செய்யுங்க, சரியா? வாசலில் என்னைக்கு துணை தீபம், அதாவது வாசலில் தீபம் ஏற்றணுங்க, அப்போ தான் நல்லா நல்லது. ஓகே, நிறைய பேர் எனக்கு கோலம் போட தெரியல அப்படின்னு சொன்னீங்க. நான் கோலம் போட தெரியுதா இல்லையான்னு இப்போ காமிக்கிறேன், சரியா? வானவில் மாமா எனக்கு கோலம் போட தெரியாதுன்னு தானே சொன்னார். இப்போ போடுறேன் பாருங்க கோலம். தூசி காத்துக்கு ஒரே குப்பை இருந்தாலும் தொடச்சி விட்டுறலாம். இப்போதான் தொடச்சி விட்டேன், இருந்தாலும் அந்த காத்துக்கு வந்து ரொம்ப தூசி வருதியா. ஒரே காற்று, கோலம் போட முடியல, மாவு நிற்க மாட்டேங்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நான் போட்டு காமிக்கிறேன். ஓகே, எனக்கு தெரிஞ்ச கோலம் இதுதாங்க, பரவாயில்லைங்களா? ஓகே, கீழெல்லாம் வேண்டாம், ஏன்னா அது வாசப்படியே போதும். ஓகே, இப்போ அதிலே வந்து மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக வைக்கணும். எந்த நான் எந்த கோலம் போட்டாலும் மஞ்சள் குங்குமம் வைக்காமல் இருக்க மாட்டேன். ஓகே, அப்போ தான் வீட்டுக்கு வர்றவங்க வந்து அதை பார்க்கும்போது அது ஒரு மங்களகரமாக இருக்கும். ஓகேவா?
பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு. கொஞ்ச நேரம் தான். இதான் இப்போ இப்போ வரும் பாருங்க எங்கள் பப்பு. அட்ரா செகண்டா போதும், அப்படியே நூறு ஸ்பீடு வேகத்தில். எப்பவுமே மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரி வச்சு கோலம் போட்டு பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும். பப்பு எப்போ கோலத்தை கலைக்கலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கியாடா வாணி. இன்னைக்கு காலையிலேருந்து பார்த்துட்டு இருக்கையா, சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு மூச்சு வாங்குது, பசிக்குது. ஓகே, எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. ஏதோ என்னால் முடிஞ்சது நான் செஞ்சிருக்கேன். ஓகே, சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே தான் நான் வந்து விளக்கு ஏற்றுவேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிச்சுட்டு மடப்புரம் கோயிலுக்கு கிளம்ப போகிறேன். நான் போகிற வழியிலே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு முடிஞ்சால் நான் லைவ் போடுறேன். உங்கள் மாமா வந்து வரலேன்னு சொல்லிருச்சு. அதனால் இப்போ நான் வந்து ஓப்பனாகவே சொல்கிறேன், மாதுவை தான் வர சொல்லியிருக்கேன். ஏன்னா என் தம்பியை கூப்பிட்டேன், அவன் ஏதோ ஃபங்க்ஷனில் இருக்கானா, அதனால் மாது வாடா அப்படின்னே சரிக்கா அப்படின்ட்டு இப்போ அவனே கார் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லியிருக்கான். ஐயோ என்ன கொடை நிற்க மாட்டேங்குது. அதனால் வந்து இப்போ நம்ம வந்து குளிச்சுட்டு அழகாக சூப்பராக நான் வந்து கிளம்பி லைவ் போட்டுக்கிட்டு நாங்கள் வந்து மடப்புரம் போயிட்டு அங்கே உங்களை எல்லாருக்காகவும் நான் சாமி கும்பிட்டுட்டு வேண்டிக்கிட்டு, நிறைய பேர் குழந்தையெல்லாம் இல்லை அக்கா அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. கண்டிப்பாக குழந்தை இல்லாதவங்களுக்கு, நிறைய கஷ்டமாக கடன் பிரச்சனையில் இருக்கவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு என் சகோதரிகள் எல்லாருக்குமே, என்னங்க நிற்க மாட்டேங்குது, என் சகோதரிகள் எல்லாருக்காகவுமே நான் கண்டிப்பாக வேண்டிட்டு வரேன். யாரும் கவலைப்படாதீங்க. சரி ரைட் ஓகே. அப்படியே யூட்டன் போட்டு திருப்பி அப்படியே கீழே இங்கேருந்து காமிச்சிட்டு அப்படியே தம்பி வீட்டுக்குள்ளே வரைக்கும் போய் காமிடா. வீடை ஃபுல்லாக சுற்றி காமிச்சிருங்க. ஆ இல்லை இல்லை வீடு ஃபுல்லாக காமிச்சிருங்க போதும், என்னையவே காமிக்காதீங்க. நான் போகணுமா? ரைட். ஐம்பது ரூபா கொடுத்து வீடியோ எடுக்க சொல்லியிருக்கேன். டேய் வாடா நீ இன்னைக்கு உன் குஞ்சம் நறுக்கி விடுறேன். என்னடா அக்கா அப்படி பேசுறேன்? நாங்கள் அப்படி பேசினா தான் பிடிக்கும். ஓகே பார்த்துக்கோங்க எங்கள் வீடு எப்படி. இந்த மஞ்சள் வந்து ஏன் வச்சுருக்கேன்னா, சாயங்காலம் வாசலில் தெளிச்சு விட்டு நான் கோலம் போடணும். பார்த்துக்கோங்க. இது ஏற்கனவே இடம் பத்தலை, இருந்தாலும் கொஞ்சம் நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிறேன். இதை வந்து நான் கீழே வச்சுருவேன். ஓகே, சாமியாரை எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லிருங்க. சரி தான் காமிங்க, வீட்டை காமிங்க, வீட்டை காமிங்க. சாமியாரை எப்படி இருக்கு? ஓகேவா? எல்லாருக்கும் பிடிச்சது இந்த சாமியார் தான். நிறைய பேர் பேசுறது வந்து நான் கூட இந்த இதில் பிள்ளையார்பட்டியில் இது வாங்கிட்டு வந்தையா, ஆனால் என்னால் ஒட்ட முடியலை, இது நிற்க மாட்டேங்குது, ஆணி அடித்து தான் மாட்டணும். அதனால் இன்னொரு நாளைக்கு அதை நான் மடித்து மாட்டுறப்போ உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகேவா? எப்படி இருக்குது? ஆறு மணிக்கு விளக்கு ஏற்றிட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சின்னதாக கிளிப்பிங்காக நான் வந்து வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ போய் அக்கா குளிக்கணும், மாது வந்துக்கிட்டு இருக்கான். குளிச்சுட்டு கிளம்பி போகும்போதே உங்களுக்கு நாங்கள் வந்து நிறைய விளாக் எடுத்து போடுறோம். Okay, bye, happy Friday.